ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நம்ம ஜீவநாடி வாக்கு மக்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு இலவசமாக நம்ம படிக்க அனுமதி கொடுத்துருந்தோம். இரண்டு நபர்கள், ஒன்று சீனிவாசன் ஐயா, நீங்கம்மா மலர்கொடின்ற ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க.
மலர்கொடி.
சீனிவாசன் ஐயா பார்த்துட்டோம். மலர்கொடி அம்மாவுக்கு நூல் கொடுத்தாங்க அன்னை. அவங்க வந்து உட்கார்ந்த உடனே ஜாதக குறிப்புகள் இல்லாமல், கைரேகை இல்லாமல், டேட் ஆஃப் பர்த் இல்லாமல், தன்னுடைய பேர், தாயார் பேர், ஊர் இதை சொன்ன உடனே என்ன பலன்களை அவங்க அனுபவித்தாங்க, ஜீவநாடியில் என்ன அற்புதத்தை உணர்ந்தாங்கன்ட்டு பதிவு செய்ய போகிறாங்க. அதை நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் பதிவு செய்ய போகிறோம். இது எதுக்கு அப்படின்னாக்கா, இது என்னுடைய விளம்பரத்துக்குன்னு இல்லை, உலக மக்கள் சித்தர்களினுடைய வல்லமையையும் அன்னை ஆதிசக்தியினுடைய அளப்பரிய ஆற்றல் நிலைகளையும் புரிஞ்சிக்கணும். ஆன்மீகம் இருக்குது, சித்தர்கள் இருக்காங்க, தெய்வம் இருக்குது, இறையினுடைய சூட்சும சக்தி இந்த உலகத்தில் தர்மத்தையும் சத்தியத்தையும் காத்து வழி நடத்திட்டு இருக்குன்னு நம்புறதுக்காக இந்த சாட்சி ஆதாரம். அம்மா பேசுங்க, உங்கள் அனுபவம்.
முருகா சரணம். ஜீவனடி நான் ஐயா கிட்ட கேட்க வந்திருந்தேன். என்னுடைய மனதில் இருந்த அனைத்து சந்தேகங்களுமே தெளிவாயிடுச்சு. நான் எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதது அம்மாவோடைய அருளால் எல்லாமே எனக்கு கிடைச்சிடுச்சு. நான் இந்த அளவுக்கு எல்லாமே கிடைக்கும்னுட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அது எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லியிருக்கேன், கடமைப்பட்டிருக்கேன்.
என்ன குறிப்பு வந்துச்சு? சாட்சிக்கு என்னென்னலாம் சொன்னாங்க? என்ன சாட்சி கொடுத்தாங்க? உங்கள் மனதில் இருக்கிற குறிப்பை என்ன கண்டுபிடிச்சாங்க?
இந்த வேதாத்ரி மகரிஷி.
நீங்கள் வேதாத்ரி மகரிஷி வழியில் தீட்சை பெற்றிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆ வேதாத்திரி மகரிஷி வழியில் தீட்சை பெற்றிருக்கேன்.
உங்கள் வீட்டில் என்னென்ன ராசி இருக்குன்னு சொன்னாங்க அம்மா?
ஆமாம், தனுசு என்னுடைய வீட்டில் இருக்க ராசிகளை அம்மா வந்து சொல்லியிருக்காங்க.
என்னென்ன அது
தனுசு, சிம்மம், மேஷம், விருச்சிகம்னு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருக்காங்க. அப்புறம்
அதே போல் நான் வேதாத்திரி பயிற்சியும் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து அவங்களா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வேதாத்திரி தொழில் வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்க தொழில் குலத்தொழில்.
தொழில் என்ன செய்கிறேன்னு சொன்னாங்க. அதை விட என்ன குலத்தொழில், குலத்தொழில் ஒரே தொழில் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
என்ன தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் வந்து துணி நெய்யிற வேலையை வந்து செஞ்சிட்ருக்கோம்.
அம்மா என்ன கேட்டாங்க?
தறி, அதாவது துணி சம்மந்தப்பட்ட தொழில் ஏதாவது செஞ்சிட்ருக்கீங்களான்னு கேட்டிருந்தாங்க.
தொழில் செய்கிறீங்களா அப்படின்னு.
அது நூற்றுக்கு நூறு உண்மை.
அப்புறம் சாப்பாடு கடை வைக்கணும், இட்லி பொடி செய்யணும், ஊறுகாய் பிஸ்னஸ் செய்யணும், டூ வீலர் ஒன்று வாங்கணும், இதெல்லாம் சொன்னாங்க வேண்டுதலை.
ஆ தொழில். ஆமாம், இது எல்லாமே நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன்.
ம்
என்னுடைய மனதில் இருந்தது அனைத்தையுமே வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க. நீ இதெல்லாம் நினச்ச இதெல்லாம் நடக்கும், இதுக்கு இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணுங்க, இல்லை இந்த கோவிலுக்கு போங்க, அப்படின்ற மாதிரி அவங்களா வந்து காட்டி கொடுத்துருக்காங்க.
குழந்தையினுடைய கல்வி. அப்புறம்
குழந்தையினுடைய கல்விக்கு என்ன ஆகுமோன்னுட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். குழந்தைக்கு அருளாசி இருக்கு, குருவினுடைய அருள், அவனுடைய கல்வியும் எதுவும் ஆகாது, நான் கூட இருந்து பார்த்துக்கிறேன்னு அவங்களும் வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க.
அப்போ ஜீவநாடியை நேரடியாக பார்த்துட்டீங்க.
ஜீவன் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி எங்கன்னா பார்த்துருக்கீங்களா?
இன்னைக்கு இல்லைங்க ஐயா, இதான் ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ பார்த்துருக்கேன், உங்களுடைய வீடியோ பார்த்துருக்கேன்.
இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அவர் ஐயா ரெண்டாவது தர பார்க்குறாரு.
அதுலேருந்து சோடசி மந்திரமும் நான் வந்து பயிற்சி பண்ணேன் கொஞ்ச நாள்.
நான் அதை வேற பயிற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அம்மா,
ஆமாம், அதுவும் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் அதுவும் எடுக்காதீங்க அப்படின்னுட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க.
பண்ணக்கூடாது, அது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் ஃபஸ்ட் டைம்
ஆனால் வேறு மந்திரம், புவனே மந்திரம் கொடுத்துருக்காங்கம்மா, அதை செய்யுமா.
ம் ஆமாம், வேற கொடுத்துருக்காங்க.
ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க யாருமே என்வி சாப்பிடக்கூடாது, அதை அவாய்ட் பண்ணு.
நான்வெஜ்ஜு சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் இதுவாக இருக்கு.
தனியாக வீடு அமைந்து பூஜை ரூம் தனியாக அமைஞ்ச பிறகு செய்துக்கலான்னு இருக்காங்க.
ம் ம்
வேறு அவ்வளோதான். இன்னும் நிறைய இருக்குது, மறந்துச்சு, எனக்கும் மறந்துச்சு, உங்களுக்கும் மறந்துச்சு, இருந்தது வரைக்கும் சொல்லியிருக்கோம். இதுதான் ஜீவநாடியினுடைய அற்புதம்.
ஆமாங்க ஐயா.
அதனால் எல்லாம்
உண்மையிலேயே ஜீவநாடின்றது உண்மை, அது பொய் இல்லை அப்படின்றதை எனக்கு உணர்த்திட்டாங்க.
அப்படின்றதுக்கு ஓ, இதுக்கு முன்னாடி டவுட் இருந்துச்சு,
டவுட் இல்லை, அதாவது இதை செய்ய முடியாம பார்க்க முடியலையே அப்படின்ட்டு ஒரு ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தை பூர்த்தி பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு பார்த்துட்டீங்க. சரி, நல்லது, சந்தோஷம்.
வர முடியலையேன்னு இருந்த எண்ணம் வந்து இப்போ பூர்த்தி ஆயிடுச்சு.
சரி, அம்மா வந்து அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. இது போல் செவ்வாய்க்கிழமை யார் வரீங்களோ அவங்களுக்கு இலவசமாக வாக்கு வாசிக்கப்படும். நான் பாருங்கள், இலவச வாக்குன்னு சொன்னேன். வந்த சீனிவாசன் ஐயாவும் காணிக்கை கொடுத்துட்டாரு, அம்மாவும் காணிக்கை கொடுத்துட்டாங்க. பெரிய சந்தோஷம்தான். அது அன்னதானத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். காசு இல்லை அப்படின்றவங்களுக்காக தான் நம்ம செவ்வாய்க்கிழமை வர வைக்கிறோம். அதனால் ஐயா என்ன தப்பாக எடுத்து போகிறோ, காசு கொஞ்சமாவது வச்சாதானே நம்ம கௌரவம் ப அங்கே காப்பாற்றப்படலாம் நினைக்கக்கூடாது. காசு இல்லையா இல்லைன்னு தைரியமாக வந்து உட்காந்து, ஐயா காசு இல்லை, ஐயா கிட்ட பேசணும், அம்மா கிட்ட பேசணும், நூல் கொடுங்கன்னு தைரியமாக கேளுங்க. எந்த விதமான குறைகளும் வருத்தங்களும் இல்லாமல் நான் மனமகிழ்ச்சியோடு படித்து கொடுப்பேன். சங்கோச்சப்படாதீங்க. இந்த செவ்வாய்க்கிழமைன்றது ஏழைகளுக்கும் பாமரர்களுக்கும் பொருளாதார ரீதியாக கஷ்டமும் தடையும் இருக்கிறவங்களுக்குன்ட்டு அம்மா வகுத்து கொடுத்த ஒரு நாள். அதனால் நமக்கெல்லாம் நூல் படிக்க அனுமதி உண்டா, காசு இல்லையே அப்படின்னு வருந்துற யாராக இருந்தாலும் ஓங்காரக்குடிலில் வேலூருக்கு வாங்க, இலவசமாக வாசித்து தரப்படும். மதியான நேரத்தில் மட்டும் சாப்பாடு போடப்படும். அப்போ நைட் போட மாட்டீங்களா, காலைல போட மாட்டீங்களான்னாக்கா அதவும் செய்யலாம் வாய்ப்பு வந்தால். இப்போதைக்கு மத்தியானம் கட்டாயம் நம்ம வழங்குகிற ஒரு தீர்மானத்தில் இருக்கோம். நன்றி. தொடர்ந்து ஞானசக்தி ஊடகத்தை பாருங்கள். ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை உங்கள் விஜயகுமார். ஓம் அகத்தீசாய நம.